Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா நீலா. ஸோ இவங்க வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது கேவிகே ஸ்போர்ட்ஸ் கிளப் நண்பர்கள், ஜல்லிக்கட்டு பேரவை, சிறுகோழி நாடு, ஆலம்பட்டி சீமை மற்றும் இப்படிக்கு அவங்க சித்தப்பா அருண்மணி வந்து பார்த்தா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பத்து ரூபா உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. Next yeah birthday celebrate பண்ண போகிறாங்க அப்படின்னா அபிஷேகன் டைரக்டர். ஸோ இவர் வந்து மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணனும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது triple E boys and Sheikh Dawood Kesavan Joshua and Gulzar மற்றும் ஷேக் சல்மான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடை அருண் அவர்களின் உடன் பிறப்பு திரு புருஷோத்தம்மன் வந்து மறுபடியும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது எஸ்ஆர் சைக்கிள் மார்ட் உரிமையாளர் ராஜேந்திரன் அவர்கள் சார்பாகவும் சங்கீதா மல்லிகை உரிமையாளர் திரு ராஜா அவர்கள் சார்பாக வந்து மாதிரி விஷ் பண்ணாங்க. சரி என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட்டாக பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ட் மலைக்கோட்டை மாநகரம் திரு ராஜ் அமைச்சரின் உண்மை விசுவாசி கழக போர்வால் அவர்கள் வந்து மறுபடியும் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணுறது அவங்க அனைத்து உறவினர்களும் மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது எட்டரை எம்எஸ் பிரதர்ஸ் மற்றும் அருண் நம்ம கடையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா திரு அண்ணன் அவர்கள் வந்து விஷ் பண்ணாங்க. ஸோ அண்ணன் அவர்களுக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் அண்ட் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. Next யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சந்தோஷ். சிவரந்த மாதிரி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது கணேஷ்குமார், சூர்யா, பாலா வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷ்க்கு வந்து விஷ் பண்ணாங்க. சந்தோஷ்க்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Santhosh. நெக்ஸ்ட் யா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா திரு கலீல் அவர்கள் வந்து முன்னாடி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்ணது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது அனைத்து நண்பர்கள் அனைத்து ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்ட் பர்த்டே செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படின்னா சந்துரு. சிவரந்தமணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. ஸோ இவருக்கு விஷ் பண்ணுறது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போகிறது உயிர் நட்பு செந்தில் மற்றும் நட்புகள் சிலம்பம் பிரவீன் அருண் மற்றும் எப்படிக்கு நட்பே துணை கிளிக்கோடு நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சந்துருக்கு வந்து விஷ் பண்ணாங்க. சந்துருக்கு என்னோட சார்பாக பார்த்துட்டு உங்க சார்பாகவும் முக்கியமாக டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday Chandru.